ஒரு காலத்தில் நமது ஜனநாயக நாட்டில் அண்ணா ஹசாரே என்று ஒரு வயதான பெரியவர் நமது நாட்டில் நடக்கும் பல கட்சி ஆட்சி முறையில் நடக்கும் லஞ்ச ஊழல்களை ஒழிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தார். டெல்லியில் உண்ணாவிரதம் கூட இருந்தார். ஆனாலும் யாராலும் லஞ்ச ஊழலை ஒழிக்க முடியவில்லை, எந்த கட்சியாலும் ஒழிக்க முடியவில்லை, எந்த ஆட்சியாலும் ஒழிக்க முடியவில்லை. ஆனாலும் அண்ணா ஹசாரே இயக்கத்தில் இருந்தவர்தான் நம்ம டெல்லியில் இப்போது இருக்கும் கெஜ்ரிவால். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம், இதை செய்வோம், லஞ்ச ஊழலையும் ஒழித்து கட்டுவோம் என்றார். ஆம் ஆத்மி என்ற கட்சியை தொடங்கி தேர்தலில் தன் கட்சி கூட்டங்களை போட்டியிட செய்தார். அவரும் செய்தார், கட்சியும் செய்தது. அவரை நம்பி அமோகமாக மக்கள் வாக்களித்தார்கள். அவர் கட்சியும் செய்து அவரும் செய்து முதலமைச்சரானார். அவர் கட்சி இப்போதும் டெல்லியில் ஆளுங்கட்சியாக தான் இருக்கின்றது. ஆனால் அவர் இப்போ லஞ்ச ஊழலில் கைதாகி உள்ளே இருக்கிறார். இதுதான் பல கட்சி ஆட்சி முறையின் சாதனை. முயல் கூட பாஞ்சாலங்குறிச்சி மண்ணை மிதித்தால் சிங்கமாக சீரும் என்பார்கள். அதைபோல எப்பேற்பட்ட அரிச்சந்திரனாக இருந்தால் கூட இந்த பல கட்சி ஆட்சி முறையில் குற்றங்களையும் லஞ்ச ஊழல்களையும் செய்யாமல் இருக்க முடியாது. அப்படி குற்றங்குறைகள் எதுவும் செய்யாமல் நல்லதையே செய்ய நினைத்தால் அரசியலில் வெற்றி பெற முடியாது, அரசியலில் நீடித்து பதவி பெறவும் முடியாது, அரசியலே செய்ய முடியாது. இப்படி அநியாயக்கார அரசியலை பொதுமக்கள் ஆதரிக்கவில்லை என்றால் நிறைய பேர் உயிர் வாழவே முடியாது, ஊரிலும் குடியிருக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த பல கட்சி ஆட்சி முறையை நம்பிதான் மக்கள் வாக்களித்து உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் துணிவோடு மக்கள் சுயேட்சை லட்சியத்திற்கு ஆதரவு கொடுத்து வாக்களிக்க அரசால முன்வருவீர்களானால் இந்த குற்றங்குறைகளையும் லஞ்ச ஊழல்களையும் அடி மண்ணோடு வேரோடு இந்த நம்ம ஜனநாயக நாட்டில் இருந்து வெட்டி வீசப்படும் கொள்கைகள் இந்த சுயேட்சை லட்சியத்தில் மட்டும்தான் இருக்கிறது. மக்களே, ஆதரவு தாருங்கள், நல்லதொரு வாழ்வை நியமித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.